Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து மீனாவை எப்படியாவது பிரித்து வச்சு கதையை எங்கெங்கேயோ நம்ம டேரக்டர் கொண்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அருண் சீதாவுக்கு கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் முத்து ரொம்ப கோவப்பட்டு மீனாவை அவங்க அம்மா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டாங்க. இப்போ முத்து மீனாவும் பிரிஞ்சதுமே இப்போ எல்லாத்துக்கும் பெரிய கொண்டாட்டமாக இருந்துச்சு. அதாவது அந்த மாதிரி தப்பாக யோசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய கொண்டாட்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தோம்னா முத்துவும் சரி மீனாவும் சரி ஒருத்தர் ஒருத்தரை பிரிய முடியாமல் தான் இருந்தாங்க. அதை தான் மீனா சொன்னாங்க, அவர் என் மேலே கோவப்படுவார், என் மேலே தப்பு இருக்குது, அதெல்லாம் உண்மைதான், ஆனால் அவர் என்னை வெறுத்துற மாட்டார் அப்படிங்கிறதையும் அதே நேரத்தில் மன்னிப்பு கேட்கறதுக்கும் ரெண்டு மூணு தடவை மீனா வந்து முத்துக்கிட்ட போனாங்க. முத்து அவருக்கு அவருக்கு நடந்த துரோகத்துக்காக, அதாவது அவங்கள ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவரும் கொஞ்சம் கோவத்தில் தான் இருந்தார். ஐயோ இந்த கதையை வச்சு என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ, ஆனால் கூட்டு குடும்பத்தோட கதைங்கிற பேரில் டேரக்டர் ரொம்ப பழி வாங்கிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது டக்குன்னு நம்ம டேரக்டர் நம்ம மேலே பாவம் பார்த்து உடனேவே கடையை கதையை வந்து ஓரளவு சூப்பராக கொண்டு வந்துட்டார், அப்படியே மேக் பண்ணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ ரெண்டு மூணு நாளைக்குள்ளாரே பார்த்தா மறுபடியும் முத்து மீனா பேசுகிற மாதிரி இப்போ ரெண்டு மூணு நாளையோட எபிசோடு. அதனால தான் நானுமே கூட இப்போ கொஞ்சம் பேசலை. ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா இது எப்பயும் போல் உள்ளது மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஆனால் நம்ம மீனாவும் சரி முத்துவும் சரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்தாங்க. அடுத்து சமையலுக்குன்னு சொல்லி ரோஹிணி ராஜா ராணின்னு ரெண்டு பேர் கடையில் வந்து சேர்ந்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வந்து மனோஜ் ரோஹிணியை பெருசாக ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்சதான். நீங்களும் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த ராஜா ராணின்னு ரெண்டு பேர் வேலைக்கு வந்து சேர்ந்துருக்காங்களே, அவங்க ஏதோ பெரிய ஒரு திட்டத்தோடு தான் வந்து மனோஜோட கடையில் சேர்ந்துருக்காங்க. இது கடையில் பார்த்தா மனோஜ் ரோஹிணியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ பார்த்தா மீனாவை பிரித்து வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கவலையாக இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா மீனாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாவது சேர்த்து முத்து கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தா முத்துவோட ஃப்ரெண்ட்ஸு செல்லம் செல்வத்தை பற்றி சொல்லவே தேவையில்ல, எப்படியாவது அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து பிளான்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டு மூணு நாள் எபிசோடெல்லாம் பார்த்துருந்துருப்பீங்க. இன்றைக்கான எபிசோட்டும் சூப்பராக அதே விஷயத்தை கண்டினியூ பண்ணாங்க. இப்போ கார் டெக்கரேஷனுக்காக முத்துவோட ஸ்டாண்டுக்கு கார் கொண்டு வந்து ஒரு மாப்பிள்ளையோட காரை வந்து செல்வம் நிறுத்துறாரு. அதை டெக்கரேஷன் பண்ணுறது வேறு யாரும் இல்லை, நம்ம மீனா மீனாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான். அந்த நேரத்தை பார்த்தா முத்து மீனாவும் நல்லா ஜாலியாக, அதாவது ஒரு மாதிரி அதாவது ஜாடமாடையாக பேசிக்கிறாங்க. பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வராங்க, ரெண்டு பேர் கூட இருக்கிறாங்க. முத்து மனசுக்குள்ளார இருக்காரு மீனா கிட்ட பேசணும்னு, மீனாவும் மனசுக்குள்ளார இருக்காங்க முத்துக்கிட்ட பேசணும்னு. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு கதை போய்கிட்டு இருந்தா அடுத்து கதை வேணும் இல்லை, எப்படி சுற்றினாலும் ரோஹிணி கிட்ட தானே வந்து நிற்கணும் நம்ம டேரக்டரு. அதனால் இப்போ ரோஹிணியை வச்சு அடுத்த காயை நவுத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா இப்போ சுருதியோட அம்மா வந்து ரோஹிணி கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. நீ நேராக போய் அந்த நீத்து அந்த கடை வேலை செய்கிறாங்களா, ரவி வேலை செய்கிற கடையில் நீத்து ரவியை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிற விஷயத்தை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த விஷயத்தில் பேசும்போது இல்லாட்டி காசை திருப்பி கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்கறனால இப்போ வேறு வழி இல்லை, அவங்க போய் அடுத்து அவங்க அவங்களோட பிரச்சனைக்கு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம முத்து மீனாவை பிரித்து வச்சோம்னா யாருமே இந்த கதையை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதனால் நம்ம முத்து மீனாவை சேர்த்து வைக்கிற மாதிரி தான் சூப்பரான ஒரு ப்ரோமோ இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக உடனே இப்போ அடுத்து டுமாரோ ப்ரோமோ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.